இயக்குனர் இமயம் பாரதி ராஜா ரேவதியை ஹீரோயினாக நடிக்க வைத்தது எப்படி தெரியுமாங்க? நடிகை ரேவதி கேரளாவில் மாடலிங் துறையில் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது ஃபேஷன் ஷோக்களில் பங்கு பெற்று அதனை ஆல்பமாக வைத்திருக்கிறார். பின்னர் ரேவதியின் குடும்பம் சென்னை நந்தனத்திற்கு குடிபெயர்ந்தது. பாரதி ராஜாவின் சகோதரர் வீடு ரேவதியின் வீட்டுக்கு மாடியில் தான் இருந்திருக்கிறது. அப்பொழுது அங்கு அடிக்கடி வரும் பாரதி ராஜா எதேச்சையாக ஒரு நாள் ரேவதியின் ஆல்பங்களை பார்த்திருக்கிறார். ஆனால் அப்போது அவர் காதல் ஓவியம் பட வேலைகளில் மும்முரமாக இருந்தார். ஆனால் இந்த கதைக்கு ரேவதி சற்று வயது குறைவான தோற்றம் கொண்டதாக இருந்ததால் காதல் ஓவியம் படத்தில் ரேவதி நடிக்க முடியாமல் போயிருந்தது. இதனை அடுத்து அடுத்ததாக மண்வாசனை படத்தில் ரேவதியை நாய நாயகியாக்கினார் பாரதி ராஜா. நடிப்பு என்றால் என்னவென்றே தெரியாத ரேவதிக்கு பாரதி ராஜா படிப்படியாக நடிப்பு கற்றுக் கொடுத்து குறுகிய காலத்திலேயே தென்னிந்திய சினிமாவின் நம்பர் ஒன் நடிகையாக வலம் வரச் செய்ததில் முக்கிய பங்காற்றியிருக்கிறார் பாரதி ராஜா. மேலும் இந்த சினிமாவில் முன்னணி இயக்குநர்கள் பலரின் படங்களிலும் ரேவதி கதாநாயக நடித்து சினிமாவில் பெரிய ரவுண்டு வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுதும் கதைக்கு முக்கியத்துவமான கடைகளில் கதைகளில் தான் நடித்து வருகிறார் ரேவதி.